கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சியில் கட்டப்பட்டு வரும் மாவட்ட தலைமை மருத்துவமனை கட்டுமானப் பணிகளை தமிழக வனத்துறை அமைச்சர் முனைவர் காம் பொன்முடி பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார் விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் பொன் கௌதம சிகாமணி சட்டமன்ற உறுப்பினர் அன்யூர் ஆ சிவா மாவட்ட ஊராட்சிக்குழு தலைவர் மா சந்திரன் மாவட்ட பொருளாளர் ரா ஜனகராஜ் மாநில ஆதி திராவிட நலக்குழு இணை செயலாளர் சே புஷ்பராஜ் மாவட்ட துணை செயலாளர் டி என் முருகன் ரா கற்பகம் தயா இளந்தரியன் மாவட்ட ஊராட்சிக்குழு துணைத் தலைவர் மு தங்கம் தலைமை செயல் குழு உறுப்பினர் டி செல்வராஜ் நகர செயலாளர் கோபிகிருஷ்ணன் ஒன்றிய செயலாளர்கள் ஜி ரவிச்சந்திரன் ஆசா ஏ பிரபு கல்பட்டு வி ராஜா பேரூராட்சி மன்ற தலைவர் ராயல் எஸ் அன்பு மன்ற துணைத் தலைவர் குணா மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் எம் ஆர் ராஜீவ்காந்தி ஒன்றிய குழு தலைவர் தனலட்சுமி நகரமன்ற உறுப்பினர்கள் ஐ ஆர் கோவிந்த் கோல்டு ரவி சக்திவேல் தங்கராஜ் ஜல்லி பிரகாஷ் ஜெகன் ராகவன் மகாலிங்கம் தியாகராஜ் உள்ளிட்ட மக்கள் தொடர்பு அதிகாரி கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் வி ஜெய்சங்கர் செய்தி